உங்களால இந்த சபதம் சாய்பா முன்னாடி செய்ய முடியுமா? நீங்க கேட்கிற ஒவ்வொரு கேள்வியும் தோல்விக்கான கேள்விகள். சர்வ சாதாரணமா எல்லா மனுஷங்களும் இந்த கேள்வியை கேட்கிறாங்க. இது தோல்வியை பத்தி சிந்திக்கக்கூடிய கேள்வியா அமையுது. உங்க போராட்டம் முடிவுக்கே வரல. எவ்வளவு நல்லவர்களா இருக்கீங்க, எவ்வளோ வல்லமை படிச்சவங்களா இருக்கீங்க, எவ்வளோ சக்தியான மனுஷனா இருக்கீங்க. ஆனா உங்க போராட்டங்கள் முடிவுக்கு வரல. ஏன் வரல? அப்படி என்ன பெரிய பாவத்தை செஞ்சுங்க? இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கை இறங்குமுகமா போயிட்டு இருந்தது. ஆனா இந்த பதிவுல சொல்லக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்க யோசிச்சு அதுக்கப்புறமா செயல்பட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை நிச்சயமா ஏறுமுகமா இருக்கும். நிறைய தடைகள் கர்மாக்கள் மூலமாகவும் இருக்கும், இல்லை மாய வலை கூட்டக்கூடிய சதியாலே கூட இருக்கும். ஸோ தொடர் தோல்வி தர காரணம் என்ன தெரியுமா? கேட்டா கண்டிப்பா உங்களுக்கு ஆனந்த கண்ணீர் வரும். ஒவ்வொரு மனுஷனுடைய தோல்விக்கு பின்னாடியும் ஒரு மிகப்பெரிய ஒரு பதிலை, மிகப்பெரிய ஒரு வழியை நம்ம சாயப்பா எப்படி வச்சிருக்காருன்றத இந்த பதிவில் சொல்லப்பட்டு உள்ளது.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு சாய்ராமுடைய கேள்வி, எது வரைக்கும் நான் போராடணும்? போராடி போராடி என் உடம்பு தேஞ்சு போனது தான் மிச்சம். நிறைய பேருக்கு நல்லதை செய்கிற, ஆனாலும் என் போராட்டத்தில் எந்த வெற்றியும் கிடைக்கல. என்னோட கர்மா எத்தனை வருஷங்கள் இருக்கும் அப்படின்னு எனக்கு புரியல. சாகிற வரைக்கும் இந்த வேதனையை நான் அனுபவிக்கணுமா? இல்லை ஏதாவது என் வாழ்க்கையில சாயப்பா ஒரு நல்ல வழியை கொடுப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சாங்க. இந்த கேள்விகள் உங்களுக்கும் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா பல பேரோட கேள்வி இதுவா இருக்கு, ஆனா பதில்கள் சொதப்பலாவே இருக்கு.
எல்லா மனுஷனுக்கும் போராட்டத்தின் முடிவில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மனுஷனா பிறந்த அத்தனை பேரும் இதை நிச்சயமா நினைப்பாங்க. போராட்டம் முடிவுக்கே வரல, போராடி போராடி இன்பம் கிடைக்கல, துன்பம் மட்டும்தான் கிடைக்குது, வெற்றி கிடைக்கல, தோல்வி மட்டும்தான் கிடைக்குது அப்படின்னு ஒரு மனசுல இருக்கும்போது மிகப்பெரிய வருத்தம், கஷ்டம் நிச்சயமா இருக்கும். அப்ப நாம நல்லவனா இருந்து என்ன சாதிச்சோம் அப்படின்ற ஒரு அறிவுபூர்வமான கொஸ்டின்ஸும் அடிக்கடி ரைஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு முடிவு என்ன? ஒரே விஷயந்தான். உங்க மூச்சு காத்து இருக்கிற வரைக்கும் நீங்க இந்த பூமியில வாழணும். வாழுற வரைக்கும் கடவுளோட துணை உங்களுக்கு இருக்கணும். வாழ்கிற வரைக்கும் போராட்டங்கள் நிச்சயமா இருக்கும். போராட்டங்கள் முடிவுக்கு வராது. அந்த போராட்டத்தை நீங்க நல்ல விதமா அதை அமைச்சுக்கிறது தான் இங்க புத்தியை பயன்படுத்தணும். நீங்க போராடும் போது உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்துச்சுன்னா கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அப்போ ஒரு ஒரு வெற்றியை அடுக்கடுக்கா வச்சுக்கலாமா? இப்போ ஒரு ஒரு தோல்வியை அடுக்கடுக்கா வச்சிட்டு இருக்கோம். பட் இனி ஒவ்வொரு வெற்றியை நம்ம அடுக்கடுக்கா வச்சுப்போம். போராட்டத்தை போராடினா மட்டும் பத்தாது, அதை அறிவுபூர்வமா போராடணும். போராடுவதற்கு உண்டான ஸ்ட்ரென்த்து அதை நாம பெறணும். மன ரீதியா உடல் ரீதியா நீங்க தயார் நிலையில இருந்தா அந்த போராட்டம் உங்களுக்கு வெற்றி மேல வெற்றியை கொடுக்கும். பட் மன ரீதியா ரொம்ப நொந்து போயிருக்கீங்க அப்படின்னாவே அந்த போராட்டமும் உங்களுக்கு பிரச்சனைகளை திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் சில விஷயத்த நம்ம இங்க பேசுறோம். முதல்ல உங்க முயற்சி, உங்க உழைப்பு, உங்க நம்பிக்கை, நீங்க சாயப்பா மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையா இருக்கட்டும், இல்ல உங்க மேல வச்சிருக்கக்கூடிய தன்னம்பிக்கையா இருக்கட்டும், இது எல்லாம் எந்த அளவுல இருக்குதுன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுல என்ன குறை இருக்குது அப்படின்றதையும் நீங்க மூணாவது ஆளா இருந்து தீர்ப்பு கொடுங்க. பல பேருக்கு நல்ல முயற்சி இருக்கு, நல்ல உழைப்பு இருக்கு, உழைக்கிறோம், சந்தேகமே இல்லை. முயற்சியும் பண்றோம், சந்தேகமே இல்லை. ஆனா நம்பிக்கை மட்டும் இங்க குறைஞ்சிருக்குது. அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையா எல்லா மனுஷனுக்கும் வந்து நிற்குது. நம்பிக்கை கொஞ்சம் குறையில, நிறையவே குறைஞ்சிருக்குது. என்னதான் ஃபாரின் கார் வந்து இம்போர்ட் பண்ணி நாம வச்சு ஓட்டுனாலும் காரு பஞ்சர் ஆயிடுச்சுன்னா காரு ஓடாது. என்னதான் நம்ம முயற்சி பண்றோம், உழைக்கிறோம், போராடுறோம், கடுமையான போராட்டத்தை போராடுறோம் நம்ம வாழ்க்கையில வாழ்வதற்கு. ஆனா பல இடத்துல நமக்கு பிரச்சனை வருதுன்னா நம்பிக்கை இல்லாத தன்மையா கூட இருக்கலாம். ஸோ அதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குதுன்னா, ஒரே விஷயம், இது நம்ம ரிப்பீட்டடாக சொல்லக்கூடிய விஷயம், ஆனாலும் இந்த இடத்துல சொல்லி தான் ஆகணும். இதை பற்றி பேசும்போது போராட்டங்கள் எப்போ முடிவுக்கு வரும் அப்படின்ற ஒரு தோல்வியான கேள்வியை தயவு செய்து கேட்காதீங்க. ஏன்னா இது தோல்வியான கேள்வி. போராட்டம் எப்போ முடிவுக்கு வரும்னு நீங்க சொல்லக்கூடிய கேள்வி தோல்வியை சிந்திக்கக்கூடிய ஒரு கேள்வி. இந்த கேள்வியை நீங்க தொடர்ந்து கேட்கறதால என்ன ஆகுதுன்னா, நீங்க மனசு விட்டுறீங்க உங்க போராட்டத்துல. எப்போ எனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. வெற்றியை எதிர்பார்த்து உங்களுடைய ஒவ்வொரு மொமெண்ட்டும் நடக்குது. ஸோ பலனை பெருசா எதிர்பார்க்குறீங்க, பலன் கிடைக்கல. எதிர்பார்க்கிற பலன் கிடைக்கலன்னா என்ன ஆகும்? வாழ்க்கை ஜீரோ ஆகும். ஸோ ஜீரோவுக்கு நோ வேல்யூ. அப்போ என்னைக்கு முடிய போகுதுன்ற ஒரு வார்த்தையை தூக்கிடுங்க. எப்போ எனக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற வார்த்தையும் அழிச்சிடுங்க. இன்னொன்னு எப்படி முன்னேறுவது அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சுக்கோங்க. என்ன ஆனாலும் சரி, ஏது ஆனாலும் சரி, நான் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் போராடுற குணத்தை நிறுத்த மாட்டேன்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு சபதத்தை உருவாக்குங்க. அந்த சபதம் உங்க வாழ்க்கைய வெல்வதற்கு உண்டான வழியா அது மாத்தி அமைக்கும். ஸோ அந்த சபதம் வெல்வதற்கு உண்டான வழியா மாத்தி அமைக்கும். நான் அடிக்கடி யோசிப்பேன், சில பல விஷயத்துலலாம் செய்யும்போது ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கும்.
அந்த சோம்பேறித்தனத்தை டோட்டலாக எடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கும் போது சில விஷயத்தை சாயப்பா முன்னாடி சபதம் ஏற்பேன். சபதம் ஏற்கும் போது என்னோட ஆழ் மனசுல ஆழமாக பதிஞ்சிடும். அவர்கிட்ட நம்ம வாக்கு கொடுத்துட்டோமேன்றதுக்காகவே நான் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருப்பேன். அந்த சிறப்பான நிலையை இப்போ வரைக்கும் நான் என்ன தயார்படுத்துறதுலையே அதுக்கு உண்டான நேரத்தை நான் கொடுக்குறேன். அதே போல உங்களால் சமாளிக்க முடியாத விஷயங்கள் நிறைய இருக்கும். உங்க உடல் சம்மதிக்காது, உங்க மனசு சம்மதிக்காது. அப்ப சம்மதிக்காத கேள்விகள், சில விஷயங்கள் சம்மதிக்காமே நம்ம வாழ்ந்துட முடியும் அப்படின்ற ஒரு இக்கட்டான சில நிகழ்வுகள் இருக்கும். அதுக்கு எல்லாம் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுங்க. நீங்க கொஞ்சம் அதை ரொம்ப டீப்பா திங்க் பண்ணி பாருங்க. நாம இப்படி இருந்தா வாழ்க்கையில ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்கும்போது முடியும் அப்படின்ற நிலையில நீங்க ஒரே விஷயத்த பண்ணுங்க. சாயப்பா முன்னாடி சபதம் ஏத்துக்கோங்க. உன் குழந்தையா இருந்து நான் இப்போ சபதம் செய்யறேன், இந்த விஷயத்த நான் இன்று முதல் நான் செய்வேன் அப்படின்னு சபதம் இருக்கணும். அதாவது உங்க விஷயத்தை நீங்க ரொம்ப டீப்பா அனலைஸ் பண்ணி, அப்ப இதை செஞ்சா எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற இடத்துல ஒரு தீர்ப்பை உங்களுக்குள்ள நீங்க கொடுத்து அதை செயல்படுத்த நம்ம உடம்போ மனசோ சம்மதிக்காத பட்சத்துல கடவுள் முன்னாடி சபதம் பண்ணி அந்த சபதத்தை நிறைவேற்றுவதற்கு உண்டான முயற்சிகளை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில வெற்றிக்கு உண்டான கேள்வியும் முன்னேற்றத்துக்கு உண்டான ஆன்சரும் நூறு சதவீதம் கிடைக்கும். உங்க வாழ்க்கை ஏறு முகத்துல இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் உங்க வாழ்க்கை எங்க போயிடுச்சு? இறங்கு முகமா போயிட்டு இருக்குது. இதை இன்னமும் நீங்க ஜஸ்ட் அலோவ் பண்ணீங்கன்னா இன்னமும் பாதாளத்துக்கு கீழே போகும். அங்க போனா காப்பாற்ற முடியாது. ஸோ இப்போ அந்த இடத்துக்கு போகல. இப்ப கடவுள் ஏதோ ஒரு விஷயத்தை உணர்த்துறாரு, போதும், இதுக்கு கீழே இறங்காத, இது உனக்கு பிரச்சனை, ரொம்ப ஆழமா இருக்குது, மாட்டிக்காத, நீ ரொம்ப ரொம்ப சிக்கல்ல மாட்டிடுவ. அதனால இப்போ இந்த நிமிஷம் இந்த இடத்த நீ ஆரம்பி, உனக்கு கண்டிப்பா உனக்கோட கர்மா உனக்கு ஏகப்பட்ட தடை செய்யும். ஆனா அதையும் தாண்டி நீ வா, வந்தாதான் நீ இங்க ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்வதற்காகவே இந்த பதிவு உங்களுக்கு.
ஸோ உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய திறமை, ஒரு மிகப்பெரிய சக்தி, நாம அந்த சைடே போகல. உங்களுடைய அத்தனை உதவிகளும் உங்களுக்கு உள்ளேயே இருக்குது. உங்களோட அத்தனை பிரச்சனைகளுக்கு தீர்வுகளும் மிக பிரமாதமாகவே இருக்குது. ஆனால் அதை நீங்கள் கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க சாய்பாபாவோட புண்ணியத்தால். ஸோ சாயப்பா நல்லவர்களை சோதிப்பாருன்னு நான் சொல்ல மாட்டேன். நல்லவர்களுக்கு பல தோல்விகளை கொடுப்பாரு. ஏன்? அது சோதனை இல்லை. நீ ஒரு ஒரு தோல்வியிலையும் நீ அதை கற்றுக்கிட்டு உன் மனசை பக்குவப்படுத்து, பக்குவப்பட்ட மனசுல தான் நீ ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகும்போது யாருக்கும் எந்த ஒரு வழியையும் நீ தராம இருப்பன்றதுக்காகத்தான் இத்தனை வழிகள் உங்களுக்கு தொடர்ந்து இங்க கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். வேற எதுவும் காரணமே இல்லை. வாழ்க்கையில எங்கேயோ ஒரு நாள் ஜெயிப்பீங்க இல்லையா, எப்பவும் ஒரு நாள் உச்சத்துல போவீங்க இல்லையா? அப்போ அன்பே சாயில கேட்ட ஒரு ஒரு விஷயமும் உங்களுக்கு ஒரு நெகிழ்ச்சியையும் ஒரு ஆனந்த கண்ணீரையும் அது கொடுக்கும். இதுக்கும் நம்ம அன்பே சாயில எவிடன்ஸ் இருக்கு, சாட்சி இருக்கு. ராஜேஷ் அப்படின்னு ஒரு சாய்ராம், அவங்க வந்து ஒன்றரை வருஷமா ரொம்ப தீவிரமா நம்ம அன்பே சாயில இருக்கக்கூடிய ஆடியோவை ரொம்ப பலமா கேட்டவங்க. அவங்களோட வாழ்க்கையில அவருக்கு கல்யாணம் கிட்டத்தட்ட நாற்பது வயசு ஆயிடுச்சு, அவருக்கு மேரேஜ் ஆகலை. கூட நாலு தங்கச்சிங்க, அவங்களுக்காகவே வாழ்க்கையை வாழ்ந்து ரொம்ப சோர்ந்து போயிட்டாரு. அப்போதான் வந்து முத முத என்கிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு ஆடியோ அனுப்பி கதறல், பெரிய கதறல், நிறைய விஷயங்கள் தொடர்ந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஆடியோவில் பேசணும். அப்போ வந்து நான் அவ்வளோ நல்லவனாக இருக்க, யாராவது ஒரு உதவி கேட்டாங்கன்னா கூட எனக்கு இல்லாமல் இருந்தால் கூட அதை நான் யோசிக்க மாட்டேன், டக்குன்னு கொடுத்துருவேன்.
என்னோட தங்கச்சிகளுக்கும் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சேன். நானும் ஒரு மெக்கானிக் கடையில் ஒர்க் பண்ணுறவன். ஆனாலும் என்னால் முன்னேற முடியல. ஒரு தனியாக மெக்கானிக் ஷெட்டை ஆரம்பிக்கணுன்றது என்னோட எண்ணம். ஆனால் வரிசலாக தங்கச்சிங்களோட கல்யாணம், அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அம்மா வீட்டு வேலை பார்க்குறாங்க. தங்கச்சிங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நல்லா படிக்க வச்சோம், நல்ல வேலை கல்யாணத்தையும் பண்ணி கொடுத்தோம். ஆனால் இப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏஜ் ஆக ஆக எனக்கும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பத்தோடு இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். ஆனால் எதுவுமே நடக்கலை சாய்ராம். என் வாழ்க்கையிலே அத்தனை ஒரு மோசமான மனநிலையில் நான் இப்போ இருக்கேன். இவ்வளவு நல்லது செஞ்சோம், என்னோட தொழிலில் நேர்மையாக இருந்தும், எவ்வளவோ போராடியும் இப்போ வரைக்கும் நான் முன்னுக்கு வரலை அப்படின்னு சொல்லி பெரிய கதறல் அவங்களோட ஆடியோ. எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சது. அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாருன்னா நிச்சயமாக அவரோட வாழ்க்கை மாற்றுவார் சாயப்பான்றதுல நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கான்ஃபிடன்ஸ் வச்சு நான் சொன்னேன், சாயப்பா மேலே நீங்கள் எவ்வளோ நம்புறீங்கன்னு. அவர் தாங்க எனக்கு வாழ்க்கையே. இந்த ஆடியோ கூட ஒருத்தவங்க வந்து எனக்கு கேட்ட அனுப்புனாங்க, நீ சாய் சாயின்னு சொல்கிற ஒருத்தர் சாயப்பா பற்றி தான் பேசுவார், அவர் சாயப்பா பற்றி பேசுகிறாரா இல்லை மோட்டிவேஷனாக பேசுகிறானே தெரியல. ஆனாலும் ஆறுதல்ன்ற ஒரு வார்த்தையை தாண்டி வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்ற ஒரு விஷயங்கள் வந்து வருது. நீ கேட்டுப்பாரு, பிடிச்சா எடுத்துக்கோ, பிடிக்கலன்னா விட்டுரு அப்படின்னு. அப்புறம் இது எல்லாமே சொல்லி இதெல்லாமே கேட்டு அதுக்கப்புறமா நான் அவர்கிட்ட சொல்லும்போது சாயப்பா மேலே அவ்வளோ ஒரு பக்தி. பாபான்னு கூப்பிட்டாரு, இது அப்பான்னு கூப்பிடலே தவிர மற்றது எல்லாமே நம்ம அன்பே சாயில என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஒரு உண்மையான மனுஷன் எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைச்சோமோ அப்படி ஒரு விஷயத்த அவர் வாழ்க்கையில ஃபாலோ பண்ணாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து கண்ணீர் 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 கண்ணீர், இது ஆறு ஏழு மாசம் கண்டினியூவா நடந்துச்சு. கடைசியில அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. அந்த ஓனர் மெக்கானிக் இருக்கார் இல்லையா, இவர் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அந்த ஓனர் இவரை கூப்பிட்டு, தம்பி எனக்கு வந்து வயசாயிடுச்சு, எங்கள் வீட்டில் என்னோடய குழந்தைங்கள்லாம் திட்டுறாங்க, வேலைக்கு போகிறத நிறுத்திடுன்னு. இந்த மெக்கானிக் ஷெட்டை உனக்கு அப்படியே கொடுத்துட்றேன், நீ எனக்கு காசு கேஸு எதுவும் கொடுக்க வேண்டாம், இதுக்கு அட்வான்ஸ் மட்டும் அப்போ நான் கொடுத்தது அதை மட்டும் எனக்கு திருப்பி கொடுத்துடு அப்படின்னு. ஒரே இன்ப அதிர்ச்சி அவருக்கு. ஏன்னா அந்த மெக்கானிக் ஷெட்டு நல்ல பேரோட இருக்கக்கூடிய மெக்கானிக் ஷெட்டு, அதை யாருக்காவது விற்றா கூட நல்ல ரேட்டுக்கு வரும். இவர் கிட்டத்தட்ட பத் பதினஞ்சு பதினாறு வயசுல இருந்து அந்த குடும்பத்தை தாங்கு தாங்கு தாங்குறவர், வேற எந்த பக்கமும் போல. ஃபைனலி அட்வான்ஸ்க்கு வந்து சரிங்க கொடுக்குறேன்னு சொல்லும்போது, இல்லைப்பா அட்வான்ஸ் கூட வேண்டாம், நீ வந்து இப்படியே கண்டினியூ பண்ணிக்கோ, பேரையும் நீ மாற்றாத, உனக்கு பிடிச்சிருந்தா பேரை மாற்றிக்கோ, இல்லைன்னா பேரை மாற்றாத அப்படின்னு அவருடைய பேரில் தான் அந்த மெக்கானிக் ஷெட்டு. யார்? அவரோட ஓனர் பேரில். இவர் ஓனர் ஆகியும் அந்த மெக்கானிக் ஷெட்டு பேரை மாற்றல. இன்னைக்கு ஆனந்த கண்ணீர். இன்னைக்கு நல்லா நான் ஒர்க் பண்ணுறேன். அப்பப்போ என்னோட முதலாளி வீட்டுக்கு போயிட்டு அவரோட ஆசீர்வாதத்தையும் நான் வாங்கிக்கிறேன். அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவினா என்கிட்ட பணமாக கேட்கறது இல்லை, பட் ஏதாவது ஒரு உதவினா அவங்களுக்கு வந்து கூட மாட இது பண்ணுறது போகிறது வரதெல்லாம் நான் பண்ணுறேன். அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம். அது கூட அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, நீ வேலையை பாருப்பா, நீ ஏன் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறன்னு. எனக்கு இப்போதான் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான தருணத்தை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்களுக்கு மேரேஜ்லாம் ஆகி இதெல்லாம் நடந்தது ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி. நான் சொல்லியிருக்கேன்னு தெரில, எனக்கு டக்குன்னு இந்த சாய்ராம் கேள்வி கேட்கும்போது இப்போ பேச பேச எனக்கு இதுதான் வந்தது. ஸோ கல்யாணம் ஆயிடுச்சு, மெக்கானிக் ஷெட் வந்துடுச்சு. ஸோ கடவுளுடைய அந்த ஆசீர்வாதம் எவ்வளோ பெருசுன்றதை பாருங்களேன். நம்மளாம் இங்கே நினைக்கிறோம், போராடுறோம், எத்தனை நாள் போராடணும், என்ன பலன், இந்த மாதிரி விஷயத்துல தான் நம்ம மனசுல பலவிதமான குழப்பங்களும் சித்திரவதைகளும் அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஸோ கடவுளை நம்பி மட்டும் பாருங்களேன், உங்க வாழ்க்கையை கொடுத்து மட்டும் பாருங்களேன். அவர் சொன்னது தான் இதை ஒரு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கூட மெசேஜ் பண்ணியிருந்தார். போன வாரம் ஏதோ ஒரு டைமில் அவரோட பர்த்டேவோ சம்திங் வெட்டிங் டேவோ சரியா தெரில. சாய்ராம், இதுக்கு முன்னாடி நான் அழுத, இப்போ ஆனந்த கண்ணீரில் நான் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சாரி, பர்த்டே, ஆமாம், என்ன மேரேஜ் இப்போ தானே ஆச்சு, பர்த்டே பர்த்டே அன்னைக்கு என்கிட்ட வந்து கேட்டு எனக்கு கொஞ்சம் நீங்கள் ஒரு விஷ் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு வீடியோ அனுப்புங்க அப்படின்னாங்க. அப்புறம் ஒரு வீடியோ பேசி நம்ம அனுப்பியிருந்தோம். ஸோ எப்படிப்பட்ட ஒரு ஒரு லிஃப்ட்டு சாயப்பா கொடுத்துருக்காரு பாருங்களேன். ஸோ இது நிச்சயமா நடக்கும் உங்க வாழ்க்கையில, ரைட்டா? ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா அவரும் மனுஷன்தான், நாமளும் மனுஷன்தான். ஸோ எல்லாருக்குமே எல்லா அற்புதங்களும் எல்லா அதிசயங்களும் நிச்சயமா நடக்கும், நடக்காம போகாது. அப்போ வந்து நாம அழுகிற முறை சரி, நான் இல்லைன்னு சொல்லலை, அழுவுறது சரி. ஆனா அழுததுக்கு அப்புறம் ஒரு விஷயத்த முடிவு பண்ணுங்க, கண்டிப்பா எனக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கைய இவர் கொடுப்பாரு, நான் போராடுறேன், நான் கண்டிப்பா போராடுவேன். அந்த ஒரு வேகமும் அந்த ஒரு தைரியமும் உங்களுக்குள்ள இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை அவர் ஏற்படுத்துவார். அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் நாம எடுத்துக்கிறத பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையே மாறுது. நீங்க லேசா எடுத்துக்கிட்டா அது லேசா இருக்கு, நீங்க சீரியஸா எடுத்துக்கிட்டா அது சீரா சீரியஸா இருக்குது, நீங்க பாசிட்டிவா எடுத்துக்கிட்டா பாசிட்டிவா இருக்குது, நெகட்டிவா எடுத்துக்கிட்டா நெகட்டிவா எடுத்துக்கிட்டு. ஆனா எல்லாமே ஒரே செயல்தான். புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒரு தோல்வி உங்களுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. சாயப்பா எனக்கு இவ்வளோ பெரிய தோல்விகள் வந்துடுச்சே அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணி மறுபடியும் மறுபடியும் ஃபீல் பண்ணி இப்படி போய் ஆயிடுச்சுன்னு சொல்லி உடஞ்சி போய் உட்காடுறீங்க. இப்போ நீங்க என்ன எடுத்திருக்கீங்க? நெகட்டிவா எடுத்திருக்கீங்க. இப்போ அதே தோல்வி இன்னொருத்தருக்கு வருது, அவரும் சாயப்பாவோட பக்தர். இப்போ அவர் என்ன சொல்றாரு? சாயப்பா இப்படிப்பட்ட தோல்வியை எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி, இதை விட ஒரு வெற்றியை கொடுக்கத்தான் எனக்கு இந்த தோல்வி. ஆனாலும் இந்த தோல்வி எனக்கு வந்தது சரிதான், இந்த தோல்வி வந்ததுக்கான காரணத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன், இல்லை கண்டுபிடிப்பேன், ஆனா அதை திருத்திப்பேன். அப்போதான் எனக்கு அடுத்த ஒரு வெற்றியை நான் நல்லபடியா கொடுக்க முடியும். இதை விட அந்த வெற்றி ஆயிரம் மடங்கு நீ எனக்கு தருவ, அந்த நம்பிக்கையில இந்த தோல்வியை நான் ஏத்துக்கிறேன். இந்த தோல்வியை கொடுத்ததுக்கு நன்றி, நான் சில விஷயங்கள் செஞ்சும் செய்யாம விட்டதுக்காக என்னை மன்னிச்சிடு, அடுத்த முறை நான் சிறப்பா பண்றேன். ஸோ ரெண்டு விஷயத்திலையும் ஒரே நிகழ்வு தான் தோல்வி. ஆனா ஒரு மனுஷன் தோல்வியை எப்படி எடுத்தான், இன்னொரு மனுஷன் தோல்வியை எப்படி எடுத்தான், இவ்வளவுதான் வாழ்க்கை. உங்க வாழ்க்கையில கஷ்டத்தை நீங்க எப்படி எடுத்தீங்க, அதை பாசிட்டிவாக எடுத்தீங்களா நெகட்டிவாக எடுத்தீங்களா, அவ்வளோதான். ஸோ எல்லாமே பாசிட்டிவாக எடுத்து பாருங்களேன். ஆனால் அந்த நெகட்டிவ்க்குள்ளே இருக்கக்கூடிய கற்றுக்கிறத மட்டும் விட்டுறாதீங்க. எல்லா ஆடியோவிலையும் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தோல்வி வந்ததோ அந்த தோல்வியை அனுபவ பாடமாக எடுக்காத வரைக்கும் திரும்ப திரும்ப தோல்விகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது மிகப்பெரிய சித்திரவதையும் உபத்திரத்தையும் அது கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ தப்பிக்கவே முடியாது, தப்பிக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ கஷ்டங்கள் இங்கே இருக்கு. அந்த பாடத்தை கற்றுக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு தோல்வியும் ஒவ்வொரு பாடம் உங்களுக்கு எடுத்த உடனே வெற்றி அடையணும் அந்த முனைப்பா இறங்கிட்டீங்கன்னா நிச்சயமா தோல்வி அடைஞ்சிருவீங்க. இந்த ஸ்கூல்ல வரக்கூடிய ஃபர்ஸ்ட் டாப்பர்ஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்காவாசி பேருக்கு தோல்வியை ஏத்துக்கிட்ட பழக்கமே கிடையாது. இவங்க வாழ்க்கையிலே நம்பர் ஒன்னா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா ஸ்கூல்ல கிளாஸ்ல ஸ்கூல்ல நம்பர் ஒன். ஆனா வாழ்க்கைன்ற பாடத்தை படிக்க நம்மளால முடியாது. ஏன்னா அது அனுபவம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் உணர்த்தும். இதுதான் வழி அப்படின்னு நான் சொன்னா நீங்க அந்த வழியை ஃபாலோ பண்றது ரொம்ப கஷ்டம். ஏன் சொல்றேன், சுச்சுவேஷன் அமையணும், அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய உடல் ரீதியாக மன ரீதியான சில அக்செப்டன்ஸ் இருக்கணும். உங்க வழியை நீங்க ஏத்துக்கணும், உங்க அவமானத்தை வந்து நீங்க நேசிக்க கத்துக்கணும். இதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் செஞ்சிட முடியுமா? நான் என்னோட அவமானத்தை நேசிக்கிறேன், என் தோல்வியை நேசிக்கிறேன், என் வலியை நேசிக்கிறேன். அப்ப நான் வெற்றியை நான் வெறுக்கிறேன்னு அர்த்தம் கிடையாது. எனக்கு நடந்து இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் நான் ஆழமா நேசிக்கிறேன். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆழமா நேசிக்கிறேன், அதை உயிரா நினைக்கிறேன், ஆழமா நேசிக்கிறேன், உயிரா நினைக்கிறேன் எல்லாமே. ஏன்னா என்னைக்கு என் வாழ்க்கைய அவர்கிட்ட ஒப்படைச்சேனோ அன்னையிலேருந்து நான் இன்னைக்கு வரைக்கும் நான் எதற்காகவும் கவலைப்படாத ஒரு மனுஷனா நான் நிக்கிறேன். அதுக்கு காரணம் சாயப்பா கொடுத்தது. தோல்விகளா நீ பாசிட்டிவா பாரு, அவமானமா பாசிட்டிவா பாரு, ஒருத்தன் உன்னை பத்தி குறை சொல்றானா பாசிட்டிவா பாரு.
உன்னை முட்டாள்னு சொல்றானா, அங்கேயும் பாசிட்டிவா பாரு. அவன் சொல்
எல்லா விஷயத்தையும் பாசிட்டிவ் பாசிட்டிவ் பாசிட்டிவ். இதுதான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முக்கியமான ஒரு விஷயமா நினைக்கணும். ஒவ்வொரு தோல்விகள் வரும் பொழுதும் இதுக்கு நீங்கள் தயாராக இருந்தால் வாழ்க்கையில் வெல்வதற்கு நீங்கள் முதல் ஆளாக சாய்ப்பா உங்களை கொண்டு வந்து சேர்ப்பார். ஸோ பல அற்புதம், பல அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.